The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அமெரிக்க அதிபர் தேர்தலில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளரா மீண்டும் களமிறங்கி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த ஜோ பைடன் திடீர்னு போட்டியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் தேர்தல் ரேஸ்ல குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்பை விட ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய கமலா ஹாரிஸ் தற்போது முன்னிலையில இருக்கிறதா ராய்டர்ஸ் கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. பைடனை குறிவைத்து பிரச்சாரம் செய்த ட்ரம்ப்புக்கு தற்போது கமலா ஹாரிஸ் மிகப்பெரிய சவாலா இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய சிக்கல், கமலா ஹாரிஸ்க்கு இருக்கக்கூடிய பலம், இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கொரோனா பாதிப்புல இருந்து மீண்டு வந்த ஜோ பைடன் கடந்த சனிக்கிழமை இரவு வரைக்குமே அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து நான் விலகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா இருந்தார். ஆனா கடைசியா நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு அப்புறமா அதிபரா இருக்கக்கூடிய ஒருவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னு அறிவிக்கிறது இதுதான் முதல் முறை. ஒரே நாள்ல தன்னோட முடிவை தலைகீழாக மாற்றிய ஜோ பைடன் போட்டியிலிருந்தே விலகிறதா அறிவிச்சிட்டாரு. கையோட அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸையும் முன்மொழிஞ்சிருக்காரு. ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர்ல இருந்து திடீர்னு அவர் விலகி இருக்கிறதுனால மீண்டும் ஜனநாயக கட்சியினரெல்லாம் வந்து ஒன்று கூடி அதிபர் வேட்பாளரை வந்து தேர்வு செய்ய போறாங்க. பெரும்பாலும் கமலா ஹாரிஸ்க்கு தான் இதுல வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பைடன் விலகுனதுக்கு காரணம்னு பார்க்கும்போது ஜனநாயக கட்சியினர் கொடுத்த தொடர் அழுத்தம், அது போக குடும்ப உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக தான் ஜோ பைடன் வந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போக அதிபர் ஒபாமா, முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி ஆகியோரும் கூட கடும் அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அமெரிக்க நாடாளுமன்றத்துல ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து பேர் ஜோ பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து கண்டிப்பா விலக வேண்டும் அப்படின்னுட்டு வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில கொரோனா தொற்றும் வேற அவருக்கு வந்துடுச்சு. இதனால டெலாவர்ல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல வந்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காரு ஜோ பைடன். இந்த நிலையில தான் இப்படி ஒரு முடிவு வெளியாகி இருக்கு. எப்போது ஜோ பைடன் விலகினாரோ அப்போதிருந்தே கமலா ஹாரிஸுக்கு பாத்தீங்கன்னா நன்கொடை அப்படிங்கிறது குவிஞ்சுக்கிட்டே இருக்காம். அமெரிக்க வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துல, அதுவும் இந்திய மதிப்புல சுமார் அறுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமலா ஹாரிஸுக்கு நன்கொடையா குவிஞ்சிருக்கான். இதை வச்சு கமலா ஹாரிஸ்க்கு மக்களிடையே எந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடித்தட்டு தொண்டர்கள், கிராஸ் ரூட் டோனர்ஸ், அவங்க கிட்ட இருந்து அதிக நன்கொடை வந்திருக்கு. இருபத்தி நான்கு மணி நேரத்துல தேர்தல் பிரச்சார நிதியா எண்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைச்சிருக்கு. ஆக அறுபது சதவிகிதம் பேர் இந்த ஆண்டுல முதல் முறையா டொனேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜோ பைடன் ரேஸ்ல இருந்த வரைக்கும் அவங்க யாருமே டொனேட் பண்ணல. பைடன் எப்ப விலகினாரோ அப்போதே அவங்க வந்து நன்கொடை கொடுத்திருக்காங்க. அமெரிக்க வரலாற்றுல இது வரைக்கும் எந்த ஒரு கேண்டிடேட்க்கும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய தொகை டொனேஷனா வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பலரும் வாரம் வாரம் இந்த மாதிரி நாங்க டொனேட் பண்றதுக்கும் ரெடியா இருக்கிறோம்னு கூட சொல்லியிருக்காங்களாம். மேலும் கமலா ஹாரிஸோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்கையும் வந்து ஃபாலோ பண்றவங்களோட எண்ணிக்கையும் அப்படியே டபுள் மடங்கு ஆகியிருக்கு ஒரே ஒரு நைட்ல. இது எல்லாமே கமலா ஹாரிஸுக்கான செல்வாக்கை தான் வந்து காட்டுது அப்படின்னு சொல்லப்படுது. பில் கிளின்டன், ஹிலாரி கிளின்டன்னு பல ஜனநாயக கட்சியினரோட ஆதரவும் கமலா ஹாரிஸுக்கு தான் இருக்குது. அதிபர் வேட்பாளராக அவங்க அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இன்னுமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகல. வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி இரண்டு தேதிகள்ல தான் ஜனநாயக தேசிய மாநாடு அங்க நடக்குது. அப்போதுதான் யார் அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிறதுக்கான பதிலே கிடைக்கும். ஒருவேளை கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு இருந்து அவங்க ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய முதல் இந்திய வம்சாவளி பெண் அப்படிங்கிற ஒரு சிறப்பை இவங்க பெறுவாங்க. அது போக அதிபர் தேர்தலில் மட்டும் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் அதிபர் அப்படிங்கிற சிறப்பு மட்டும் இல்லாம அமெரிக்காவோட முதல் பெண் அதிபர் அப்படிங்கிற ஒரு சிறப்பையும் வந்து கண்டிப்பா அவங்க பெறுவாங்க. இவங்களோட தாய் வழி தாத்தா பி வி கோபாலன், பாட்டி ராஜம். இவங்க தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிக்கு பக்கத்துல இருக்கிற பைங்கா நாடு துளசேந்திரபுரத்தை பூர்வீகமாக கொண்டவங்க இவங்க. இந்த நிலையில தான் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளரா அறிவிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால கிராம மக்கள் தற்போது மகிழ்ச்சி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக துளசேந்திரபுரத்துல இருக்கிற அவங்களோட குலதெய்வ கோவில் தர்மசாஸ்தா கோயில்ல ஊர் மக்கள் கடந்த திங்கட்கிழமை சிறப்பு வழிபாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. கமலா ஹாரிஸ் குடும்பத்தினர் அந்த கிராம மக்களோடு இன்னுமே நெருக்கமாக தான் இருக்காங்க. கமலா ஹாரிஸ் மற்றும் அவங்களோட தாய் மாமா பாலச்சந்திரன் கோபாலன் ஆகியோர் கோவில்ல வந்து மறுசீரமைப்புக்காக வந்து நன்கொடையெல்லாம் கொடுத்திருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துல பல இடங்களிலும் கூட பாத்தீங்கன்னா பேனர்கள் எல்லாம் வைத்து ஊர் மக்கள் வாழ்த்துக்களை வேற தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாவே வந்து பார்க்கப்படுது. அமெரிக்காவில ஆசியாவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக இந்தியாவை சேர்ந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நிலையில அவங்களுடைய வாக்குகள் இயல்பாகவே இப்போது கமலா ஹாரிஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்காவோட சிஎன்என் டிவிக்கு வந்து குடியரசுக் கட்சியோட அதிபர் வேட்பாளர் donald trump வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கமலா ஹாரிஸ் வந்து நின்னாங்கன்னா எனக்கு எதிராக கண்டிப்பா அவங்கள நான் வீழ்த்தி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல கமலா ஹாரிஸ் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா தான் இருக்கிறாங்க. பல இடங்களிலும் பைடனோட வயதை வச்சுதான் வந்து ரொம்பவே தாக்கி பேசிட்டு இருந்தார். ஆக இப்போ trump கமலா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கம்பேர் பண்ணும்போது kamala harris வயசு வந்து கம்மி. ட்ரம்ப்புக்கு எழுபத்தி எட்டு வயசு ஆகுது, இவங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது. ஜோ பைடனுக்கு வயதாகிடுச்சு, அவங்க உடல் ரீதியா சரியான தகுதியில இல்லை அப்படின்னு தான் trump சொல்லிட்டே இருந்தார். இருந்தாலும் ட்ரம்ப்போட வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட வயசுல வந்து அந்த அளவுக்கு அக்கறை காட்டலை அப்படிங்கிறது தான் இது வரைக்குமே கருத்து கணிப்புகள்ல தொடர்ச்சியா சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. சமீபத்துல நடந்த சில கருத்து கணிப்புகள் கூட பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிரான ஜனநாயக கட்சி வேட்பாளர்கள்ல பைடனை விட kamala harris கொஞ்சம் முன்னணியில தான் இருக்காங்க அப்படின்னு வந்து கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம பைடனை விட வாக்காளர்களோடு kamala harris ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்காங்களாம். இதை தான் வந்து அவங்களோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அது போக trump தன்னோட பரப்புரையை எப்பவுமே ஒருத்தரை நோக்கி மட்டும்தான் எதிர்கொண்டு வர்றாரு. ஆக அவர் வந்து டார்கெட் பண்ணினதை பைடனை மட்டும்தான். பைடன் தற்போது போட்டியிலிருந்தே விலகிட்டாரு அப்படிங்கும்போது ட்ரம்ப்புக்கு தற்போது அதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாகவே மாறியிருக்கு. பைடனை மட்டுமே எதிர்த்து கேம்பெயின் பண்ணினாரு, பல விளம்பரங்களும் செய்யப்பட்டிருக்கு, மில்லியன் கணக்கில் வந்து செலவு பண்ணியிருக்காரு. ஆக இவ்வளவு செலவு பண்ணினதும் இப்போ வீணாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தற்போது kamala harris வந்துட்டாங்க. kamala harris ஒரு லாயர் வேற. ஸோ மிக சிறப்பாக தற்போது பரப்புரையை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு எதிராக தீவிரமாக கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்போட சட்ட சிக்கல்களை தெளிவாக வெளியே எடுத்து சொல்றதுல kamala harris ரொம்ப வல்லமை கொண்ட ஒருத்தங்களா திகழ்ந்து வர்றாங்க. இந்த நிலையில தான் kamala harris அதிகாரப்பூர்வமான ஜனநாயக கட்சி வேட்பாளராக இன்னுமே அறிவிக்கப்படவில்லை அப்படின்னாலும் கூட தற்போது இருக்கக்கூடிய ரேஸ்ல முன்னணியில தான் இருக்காங்களாம். அதிபர் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகினதுக்கு அப்புறமா குடியரசுக் கட்சியோட டொனால்ட் ட்ரம்ப்பை விட துணை அதிபர் kamala harris இரண்டு சதவிகிதம் அதிகமான பாயிண்ட்ல வந்து முன்னணியில இருக்கிறதா ராய்டர்ஸ் தங்களுடைய கருத்து கணிப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த வாரம் எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்புல trump ஜோ பைடன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணும்போது ஜோ பைடன் இரண்டு புள்ளிகள் குறைவா இருந்தார். இப்போது அதே மாதிரி கமலா ஹாரிஸோடு ஒப்பிடும்போது trump இரண்டு புள்ளிகள் குறைவாயிருக்கார். ஆக தற்போது அமெரிக்கன் பிரசிடென்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் kamala harris ட்ரம்ப்பை விட முன்னணியில இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு எல்லா வகையிலுமே வந்து சவால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
About Kamala Harris, like we are so happy that she's been nominated again, and uh, we really support uh, Joe Biden and uh, Kamala Harris, and we wish her all the very best, and we expect more from her. And once when she wins this election, we uh, expect her to be here, like, and uh, uh, um, myself, like I'm representing all the uh, Thulasendrapuram people, and uh, we wishing her the all, uh, we wishing her a very best, and uh, we wish her to win.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.